சினிமா மற்றும் தியேட்டர் வர்த்தகத்திற்கு பெயர் பெற்ற நகரம் சென்னை. தமிழ் திரையுலகம் ஹாலிவுட் ஆகும் முன்பு திரையரங்குகள் கலாச்சார தாக்கத்திற்கு பெயர் பெற்றவை. சிட்டி எக்ஸ்பிரஸ் மல்டிபிளெக்ஸுகள் வருவதற்கு முன்பு பழைய மெட்ராஸின் சின்னத்திரை திரையரங்குகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 1909ஆம் ஆண்டு திருச்சியைச் சேர்ந்த சாமிக்கண்ணு வின்சென்ட் வெளிநாட்டிலிருந்து புரொஜெக்டர்களை தருவித்து 1909ஆம் ஆண்டில் சென்னை திரைப்பட வணிகத்திற்கான அடித்தளத்தை அமைத்தார். அப்போது பயாஸ்கோப் என்று அழைக்கப்பட்டது. சென்னை நகரில் தியேட்டர் வியாபாரம் என்று வரும்போது பல கட்டடங்கள் இருந்தன. ஆரம்பத்தில் திரையரங்குகள் ஐரோப்பியர்களால் மட்டுமே கட்டப்பட்டன. இதனால் இது உயரடுக்காக, அதாவது அதிகார வர்க்கத்துக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. கெய்டி தியேட்டர் உருவான பின்பு அது தொழிலாளர்களின் வர்க்கத்திற்கு ஒரு இன்பமான நிகழ்வாக மாறியது. தொழிலாளி வர்க்கத்திற்காக மின்ட் மற்றும் புரசைவாக்கம் ஆகிய இடங்களில் திரையரங்குகள் கட்டப்பட்டன. இங்குதான் இடம்பெயர்வு அதிகமாக இருந்தது ஒரு காரணமாகும். படிப்படியாக எல்பின்ஸ்டோன் போன்ற திரையரங்குகள் 1916இல் திறக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து வெலிங்டன் திரையரங்கம் 1917இலும், குளோப் திரையரங்கம் 1938இலும், பேரகன் 1934, கேசினோ 1941 மற்றும் புதுப்பேட்டையில் சித்ரா 1948 படிப்படியாக திரையரங்குகள் உருவாகின. எல்பின்ஸ்டோன் அரங்கில் ஆங்கில படங்களை திரையிட்டனர். பின்னர் மலையாள படங்களை திரையிட்டு வலுவான பிடியை பெற்றார்கள். எல்பின்ஸ்டோன் அருகே ஜாஃபர்ஸ் என்ற பெயரில் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருந்தது. அங்குள்ள பலூடா மற்றும் டூட்டி புருட்டி அங்கு வரும் மக்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருந்தது. எல்பின்ஸ்டோனுக்கு போனால் அங்கே ஜாபர்ஸிலும் ஐஸ்கிரீம்கள் நன்றாக வியாபாரம் ஆனது. விரைவில் 1916 மற்றும் 1940களுக்கு இடையில் பல்வேறு திரையரங்குகள் திறக்கப்பட்டது. சாந்தி சென்னையின் முதல் குளிரூட்டப்பட்ட தியேட்டர் 1961இல் அமைக்கப்பட்டது. ஹாலிவுட் திரைப்படங்களை திரையிட்ட ஒடியன், மினர்வா, குளோப் மற்றும் கேசினோ உள்ளிட்ட பல திரையரங்குகளுக்கு மத்தியில் 60களில் இது பெரிய அளவில் வந்தது. சாந்தி தியேட்டரில் சிவாஜி படங்களை தவிர மற்ற படங்களும் திரையிடப்பட்டாலும் சிவாஜி கணேசனின் மிக முக்கியமான படங்களும் இங்கே திரையிடப்பட்டன. சாந்திக்கு அடுத்தபடியாக அண்ணா தியேட்டர் வந்தது. கடைசியாக மவுண்ட் ரோடு பகுதியில் அமைக்கப்பட்ட திரையரங்கம் தேவி பாரடைஸ் ஆகும். 1970ஆம் ஆண்டு மவுண்ட் ரோட்டை சுற்றிலும் பல திரையரங்குகள் இருந்தாலும் தமிழ் திரைப்படங்களை பொறுத்தவரை சாந்தி தான் தனிச்சிறப்பு வாய்ந்த தியேட்டராக விளங்கியது. சிவாஜி கணேசனின் குடும்பம் அதை 60களில் வாங்கியது. அதன் பிறகு இது பெரும்பாலும் சிவாஜி ரசிகர்களுக்கு விருந்தளித்து வந்தது. இந்த சாந்தி திரையரங்கில் திரிசூலம் திரைப்படமானது 175 நாட்களுக்கும் மேல் ஓடி தமிழ் சினிமாவின் சரித்திர சாதனையாக புகழ் பெற்றது.
அப்போது திரையரங்குகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் திரையுலகினர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. சாந்தியில் 1100 இருக்கைகளுக்கு மேல் இருந்தது. இது இப்போது சத்தியத்தில் 5 திரைகளுக்கு சமமாகும். ஒவ்வொரு காட்சியிலும் படத்தை பார்த்த கண்களின் எண்ணிக்கையை கற்பனை செய்து பாருங்கள். அந்த காலத்தில் மிக முக்கியமான 70 mm திரையரங்குகள் என்றால் ஆனந்த், சபையர் மற்றும் பைலட் ஆகும். இன்றைக்கு 120 மார்ஜின் விலையில் உள்ள டிக்கெட்டுகள் 60 மற்றும் 70களில் தியேட்டருக்கு சென்று படம் பார்ப்பதற்கு ரூபாய் 1.50 மட்டுமே செலவாகும் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? டிக்கெட்டுகளின் விலை 84 பைசா மற்றும் 1.66 மற்றும் சில நேரங்களில் பால்கனி டிக்கெட்டுகளின் விலை சுமார் ரூபாய் 2. பஸ் கட்டணம் அப்போது 15 பைசாவாக இருந்தது. படம் பார்க்க தியேட்டருக்கு 1 ரூபாய் கொண்டு போனால் திரைப்பட டிக்கெட் 86 பைசா போக மீதி உள்ள காசுகளுக்கு அப்போது வேர்க்கடலை மற்றும் மாம்பழங்களை வாங்கி சாப்பிடுவது அப்போது இருந்த மக்களுக்கு வாடிக்கையாக இருந்தது. இன்று ஜோடி இருக்கைகள் என்ற அந்நியமில்லாத கருத்து அன்றும் இருந்தது. ஆரம்ப காலத்தில் இந்த திரையரங்குகளில் தினசரி 3 காட்சிகள் மட்டுமே திரையிடப்பட்டு வந்தது. 1970களுக்கு பின்புதான் தினசரி 4 காட்சிகளாக மாற்றப்பட்டது. அப்போதெல்லாம் திரையரங்குகளுக்கு சென்று திரைப்படங்களை பார்க்கும்போது அந்த திரைப்படத்தை பற்றி பார்க்கவும் விவாதிக்கவும் அது உற்சாகப்படுத்தும் இடமாக தியேட்டர் இருந்தது. இப்போது பார்வையாளர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பாப்கார்ன்கள், குளிர்பானங்கள் வாங்கி கொண்டு கூட்டம் கூட்டமாக கிளம்பி விடுகிறார்கள். இதனால் நகரம், தியேட்டர் மற்றும் பார்வையாளர்களின் தன்மை இழக்கப்படுகின்றது. அப்போது ஒரு திரையரங்குக்கு சென்று படம் பார்த்தோமானால் அங்கே பெரும்பாலும் தெரிந்த முகங்களாக இருக்கும். இப்போது தனிப்பட்ட தொடர்பு வெகுவாக குறைந்து உள்ளது.